மிகவும் பிரபலமான கோவை ஸ்ரீதேவி நிறுவனம் சார்பில் போதை பழக்கத்தில் இருந்து இளைஞர்களையும் மற்றும் மாணவர்களை மீட்கும் வகையில் நண்பன் என்னும் போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அமைப்பு துவங்கப்பட்டுள்ளது கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது அதேபோல் தினமும் ஏராளமான மக்களுக்கு உணவுகளும் வழங்கி வருகிறார்கள் அதனைத் தொடர்ந்து நண்பன் என்னும் போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அமைப்பும் துவங்கப்பட்டுள்ளது தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகரித்த நிலையில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் பெரும்பாலானோர் பல்வேறு வகையிலான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருகின்றனர் இந்நிலையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன இந்நிலையில் கோவையில் பிரபலமான நிறுவனம் ஸ்ரீதேவி சில்க்ஸ் நிறுவனம் சார்பில் போதையில்லா கோவை வலிமையான கோவை என்னும் மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு நண்பன் என்னும் சமூக சேவை அமைக்கப்பட்டுள்ளது கோவை காந்திபுரம் கிராஸ்கெட் சாலையில் ஐந்தாவது வீதியில் அதற்கான அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்ற நிலையில் அதனை ஸ்ரீதேவி நிறுவன மேலாண் இயக்குனர் சிவகணேஷ் மற்றும் பிரபல நிறுவனமான சென்னை மொபைல்ஸ் நிறுவன மேலாண் இயக்குனர் சம்சு அலி உள்ளிட்டோர் திறந்து வைத்தனர் பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில் தற்போது துவங்கப்பட்டுள்ள இந்த அமைப்பின் மூலம் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் போதைப் பொருட்களின் தீமைகளை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த இருப்பதாகவும் போதைக்கு அடிமையான இளைஞர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கும் வகையில் அதற்குரிய மையங்கள் மற்றும் போதை மறுவாழ்வு மையம் ஆகியவையும் துவங்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தனர் மேலும் போதைப் பொருட்கள் முற்றிலும் இல்லாத கோவையை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் வந்து இந்த ட்ரக்ஸ்ல வந்து ரொம்ப மோசமான நிலைமை ஏற்படுத்திருக்கு சோ குணம் ஆல்காலன்றது ஒரு ரொம்ப ஆல்காலன்றது ரொம்ப சாதாரணம் ஆயிடுச்சு இன்னைக்கு ட்ரிங்ஸ் ஆல்கால் ரொம்ப சாதாரணம் ஆச்சு அதெல்லாம் மீறி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரக்ஸ் ட்ரக்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு தெரிஞ்சதா கஞ்சாவும் அபிங்கும் ப்ரௌன் ப்ரௌன் சுகர் இன்னைக்கு அந்த இதெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு புது புது பேர்ல மெத்தப்பட்டமன்றாங்க சிக்கல்ன்றாங்க காணான்றாங்க இந்த மாதிரி புது புது பேர்ல வந்து இந்த போதை வந்து இன்னைக்கு இந்த சமுதாயத்தை ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு அதுவும் குறிப்பாக சொல்லப்போனா யங்ஸ்டர்ஸ் மெயினாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த நமக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட் குடும்பத்துல வர காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்களுடைய வாழ்க்கையும் இந்த தொலைச்சு அவங்களுடைய அவங்களுடைய குடும்பத்தையும் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா இந்த போதை கொஞ்சம் ஏதோ நம்ம நம்மளால கொஞ்சம் ஏதோ ஒரு நல்லது பண்ணணும் இந்த போதைக்கு எதிராக நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசனை பண்ணி நான் என்னோட நண்பர்கள் தினேஷ் அருண் இவங்க ரெண்டு பேர் கூட நம்ம கலந்துட்டு இந்த இந்த நண்பன்ற ஒரு அமைப்பு ஆரம்பிச்சோம் இந்த நண்பருக்கு இது ஏன் நண்பன் பேர் வச்சோம்னா எத்தனையோ எத்தனையோ உறவு முறைகள் இருக்கு மாமா சித்தப்பா பெரியப்பா இந்த மாதிரி எத்தனையோ உறவு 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 முறைகள் இருக்கு எல்லா உறவு முறைகளோட இந்த நண்பற்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உறவு முறை அது போனா ஒரு தப்பு செஞ்சு அதை திருத்தி அதை வந்து திருத்தி சொல்றோம் நண்பன் அதே மாதிரி ஒருத்த கீழே போயிட்டு கீழே போய் நம்ம கீழே போகும்போது நம்ம கை கொடுத்து நான் ஒரு என்ன என்னன்னாலும் நான் நிக்கிறேன் அப்படின்னு நம்ம உதவி செய்யறோம்னா நண்பன் ஸோ அதனால நண்பன்ற பேர் வந்து எங்களோட அமைப்புக்கு வந்து நாங்க சூஸ் பண்ணோம் எங்க அமைப்போட கொள்கை என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபர்ஸ்ட் வந்து அவேர்னஸ் இந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட இந்த போதை வந்து இந்த போதையில இருந்து போதை பக்கமே நீங்க போகாதீங்க இந்த ட்ரக்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணாதீங்கன்ற அவேர்னஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து சொல்றது எங்களுடைய ஃபர்ஸ்ட் நோக்கம் ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வந்து இந்த போதையில வந்து இந்த போதையில போனவங்க நாங்களா வந்து நாங்க வந்து இதுல இருந்து நாங்க வெளியில வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்க கவுன்சிலிங் கொடுக்குறோம் அதுக்குள்ள டாக்டர்ஸ் டீம் கவுன்சிலிங் கொடுக்குற டீம் எங்க இருக்கு அவங்கள வச்சு வந்து இந்த இந்த வந்து இந்த ட்ரக்ஸ்ல மூழ்கி போனவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அதுல நாங்க வந்து அவங்கள வந்து வெளியில பண்றோம் ஒரு மூணாவது பாயிண்ட் வந்து இந்த இந்த ட்ரக்ஸ் வியாபாரம் இந்த இதை பண்றது இதை யூஸ் பண்ற நிறைய பேர் ஆனா இதை சுயநலமைக்கு சீக்கிரம் பணம் சம்பாதிச்சு பெரிய நினைக்கக்கூடிய ஒரு சுயநல கூட்டம் அந்த கூட்டத்தை பத்தி தகவல் எங்களுக்கு தெரிஞ்சா அது வந்து சம்பந்தப்பட்ட காவல்துறை வந்து அதிகாரிகிட்ட டெய்லி பேப்பர் பாப்பீங்க இந்த போதை எத்தனை எவ்வளவு பேர் கைது எத்தனை பேர் கைது பண்றாங்கன்னு பா பார்ப்பீங்க எங்களுக்கு தெரிஞ்ச இந்த போதை மருந்து யாராவது இந்த நெட்ஒர்க் யாராவது இருக்காங்கன்னா அவங்களை பத்திய அவங்களை பத்திய தகவல் தகவலை வந்து நாங்க காவல்துறை கிட்ட சொல்றது எங்களுடைய இந்த என்னுடைய மூணு மூணாவது பேர் இருக்கு இத வந்து நாங்க வந்து இந்த கவுன்சிலிங் இதெல்லாம் ஆமா கவுன்சிலிங்லாம் ஃப்ரீ இது வந்து இதுல இருந்து வெளியில வரணும்னு யார் நினைச்சாலும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ கவுன்சிலிங் அதுக்குள்ள ஒரு சின்ன டாக்டர்ஸ் க்ரீம் நாங்கள் வச்சிருக்கோம் ஆமா அவங்கள வந்து இது கவுன்சிலிங் நான் கொடுத்தேன் நம்ம அந்த காலேஜ் காலேஜ்ல இருக்கு இந்த கவுன்சிலிங் வந்து நம்ம அந்த போல அந்த விருப்புணர் வந்து காலேஜ் ஆமா இது வந்து ஒரு காலேஜ் பர்மிஷன் வாங்கி அவங்க காலேஜ்ல போயிட்டு இந்த ட்ரக்ஸ் ஃபஸ்ட் டைமே எனக்கு வேண்டான்னு சொல்லுங்க சரி நோ டு ட்ரெஸ் ஒரு தடவை கூட இருந்து எப்படி ட்ரை கூட பண்ணி பார்த்துறாங்கன்ற அவேர்னஸ் வந்து விழிப்புணர்வு வந்து ஒவ்வொரு காலேஜ் போய் சொல்ல போறோம்